அவுட் சோர்சிங் முறையிலேயே பணி செய்தவர்கள் என்ற தகவலை சொல்லியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க தவறானது. அவுட் சோர்சிங் தற்போது செய்வதாக சொல்லித்தான் ராம்கி நிறுவனத்திற்கு இன்றைக்கு அளித்துக் கொண்டிருக்கிற வேலை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருந்தாங்க, திருப்பி நாங்க கான்ட்ராக்ட் அனுப்புறோம் சென்னை மாநகராட்சி சொல்லியிருக்கு. இதுல பொறுத்த வரைக்கும் சுய உதவி குழுக்கள் சொல்லியிருக்கு. சுய உதவி குழுல 2 பேருக்கு சம்பளம் கார்பரேஷன்ல போட்டா ஒரு குழுல 10 பேர் இருந்தாங்கன்னா அந்த 2 பேர் சம்பளம் மத்தவங்களுக்கு போகும். அந்த 2 பேருக்கு சம்பளம் சென்னை மாநகராட்சியினுடைய அதிகாரிகளிடத்திலிருந்து அந்த சம்பளம் நேரடியா போகும். அப்படின்னா இப்ப அவுட் சோர்ஸ் செய்யறதா சொல்றாங்க ராம்கி நிறுவனத்துக்கு. நாங்க என்ன கேள்வி எழுப்புறோம்னா, ஏலத்துக்கு வந்து கால் ஃபார் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் யார் ஏலம் எடுக்க வருவாங்கன்னு கேட்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஸ்பெயின் நிறுவனத்துக்கு தான் 276 கோடிக்கு கான்ட்ராக்ட் வச்சிருந்தாங்க. இப்பதான் அந்த 776 கோடி கான்ட்ராக்ட் வேணாம் சொல்லி பணம் ஒத்து வரலன்னு சொல்லி ராம்கி நிறுவனத்துக்கு 771 கோடிக்கு கான்ட்ராக்ட் டீலை பேசி முடிச்சிருக்காங்க. அப்பனா ஏலம் முதல்ல விடுறாங்க. ஏலத்துல யாரு பணத்தை கரெக்டா கோட் பண்றாங்களோ அவர்களுக்கு ஒப்பந்தத்தை வழங்குறாங்க. எங்களோட ஒரே கேள்வி என்னன்னா, நீங்க சொல்றீங்களே சுய உதவி குழு அவுட் சோர்ஸ், நாங்க லீகலா கேக்குறோம், நீங்க ஏலம் விட்டு அவங்களோட அக்ரிமெண்ட்டை போட்டு சைன் பண்ணி ஒரே ஒரு ஆதாரமாவது காட்டுங்க. நீங்க சுய உதவி குழுல அவுட் சோர்ஸ் பண்ணிட்டீங்க, அவங்க கிட்ட வந்து ஏலம் விட்டீங்க, தீர்மானம் போட்டீங்க, அவங்க வந்து கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் உங்களுக்கு மாநகராட்சி அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி காட்டுங்க. சம்பள பதிவேட்டுல அவருடைய சம்பள பதிவேடு அதுல எடுத்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. வருகை பதிவேடு அதுலயும் எடுத்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி அதிகாரிகள் தான் கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்புறம் குறிப்பாக லட்சுமி என்ற பெண் தொழிலாளிக்கு கடந்த ஜனவரி மாசம் இந்த சுய உதவி குழு திட்டத்தில் வேலை செஞ்ச தொழிலாளிக்கு மண்டலம் 5ல இருந்து 4க்கு போட்டாங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தில் எடுத்துட்டு போய் மாண்பு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் முன்னாடி இருந்து நாங்க இந்த கம்யூனிகேஷன் வந்து எங்களுக்குள்ளதான் கொடுத்தோம் டிரான்ஸ்பர், அவங்க வந்து எங்க தொழிலாளியே இல்லைன்றது எங்க வாதம் அப்படின்னு சொல்லி டிரான்ஸ்பர் ஆர்டர் கையில கொடுத்தத நாங்க திரும்ப பெறோம்னு சொல்லி 37 நாட்களுக்குரிய சம்பளத்தை கொடுத்தாங்க. அப்படின்னா இதே தொழிலாளி ஹைகோர்ட்ல அவங்கள டிரான்ஸ்பர் பண்ணது எடுத்து கேஸ் போட்டிருக்காங்க. யாரு? அதுல கையெழுத்து ஜோனல் ஆபீசர் போட்டிருக்காரு. அப்போ ஒரு தொழிலாளி நீங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியும்னா அந்த துறையில வேலை செஞ்சாலும் செய்ய முடியும். வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டீங்கன்னா, சம்பள பதிவேட்டில் கையெழுத்து போட்டீங்கன்னா, மாநகராட்சி அதிகாரி கையெழுத்து போட்டீங்கன்னா அவங்க அந்த தொழிலாளி. அப்போ வேண்டுமென்றே ஒரு பொய்யான அறிக்கை, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தயக்கமே இல்லாம ஒரு பொய்யான அறிக்கையை இவங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட்ல இருந்ததா சொல்ற பாக்குறாங்க. இது முழுக்க முழுக்க தப்பு.